எல்லோருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்த பெரியவர்கள், கீழே அமர்ந்த பெரியவர்களுக்கும் மாலை வணக்கம். இந்த படம் வந்து ஜென்ரலாக ஷார்ட் ஃபிலிம் அப்படிம்பாங்க. ஷார்ட் ஃபிலிம்னா போர் அடிக்கும், அதுதான் ஜென்ரல் வியூ மக்கள் மத்தியில். ஒரு பத்து வருஷமாக தான் ஷார்ட் ஃபிலிம்ங்கிறதுக்கான இம்பார்ட்டன்ஸ் வர ஆரம்பிச்சுது. ஷார்ட் ஃபிலிமுக்கு அவார்டு, ஷார்ட் ஃபிலிமுக்கு நிறைய விஷயங்கள் ஷார்ட் ஃபிலிம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம பிருந்தா சாரி சார் இது எடுக்கும்போது ஃபஸ்ட் டைம் கூ கூப்பிட்டுருந்தார். போனேன், ஒரு படம் பார்க்குற அதே ஃபீல் இருந்தது. ஒன் ஹவருக்கு ஷார்ட் ஃபிலிம் யாருமே பார்க்க முடியாது. அதுவும் ஒரு கவிஞரை பற்றி என்ன சொல்ல முடியும்? நல்லா எழுதியிருக்கார், நல்லா எழுதியிருக்கார், இவ்வளோதான் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தரையும் சொல்லும்போது அழகு, கேமரா ஆங்கிள். நான் இன்றைக்கி ரொம்ப ரசித்தது வந்து இந்த கலை இயக்குனர், அது யார் தெரியல. ஒவ்வொருத்தரோட இன்டர்வியூ பின்னாடியும் புக்ஸு அது இருந்ததா இல்லை இவங்க பண்ணாங்களா தெரியும். அண்ட் நிறைய இல்லை மேஜரில் இருக்கும் ஒரு புக்கு. இது ஒரு நல்ல விஷயம். கேமரா பார்க்காம பேசின இன்டர்வியூஸ் நிறைய இருந்துச்சு. ஜெனரலாக கேமரா பார்த்தா பேசுவாங்க இன்டர்வியூ, அது ஒரு நல்ல ஒரு விஷயம். அப்துல் ரஹ்மான் எடுத்த உடனே முதல்ல அந்த பீச்சில் காலை காட்டினது, அது ஒரு நல்ல டச்சிங்கான விஷயம். அந்த வேஷ்டி, சின்ன சின்ன விஷயங்கள் ஆனால் நல்லா இருந்தது படம். எனக்கு நிறைய பேசுகிறதோட இந்த படம் இன்னும் கொஞ்சம் நிறைய லெவலில் கொண்டு போகணும். அது எப்படி கொண்டு போகிறதுங்கிறத பிளான் பண்ணுங்கள். மக்களுக்கு ரீச் ஆகணும். அண்ட் இன்னொரு விஷயம், இந்த இந்த ஆவணப்படத்தை பார்க்கும்போது பல கவிதைகள் நிறைய பேர் சொன்னாங்க ஐயாவோடது. அதை கேட்கும்போது ஒரு கவிதை படித்த மாதிரியே இருந்தது. ஜெனரல் நம்ம புக்கு வாங்கி படிக்கிற ஃபீல் வந்து பல பேர் கவிதை சொல்லும்போது இருந்தது. அண்டு நிறைய பேர் உட்காரும் போது அவங்க எல்லாருமே சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி இயர்ஸ் இருக்கும். பல கவிஞர்கள் அவ்வளோ நேர்த்தியாக அழகாக ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும்போதே சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க ஃபேஸை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மூமெண்ட்டெல்லாம் நான் சின்ன வயசில் ரசித்த ஒரு ஆள். இன்றைக்கி என்ன அழகாக பேசுகிறது, அதுக்கான பேக்ரவுண்ட், அந்த கேமரா ஆங்கிள்லேருந்து லைட்டிங்லேருந்து இவ்வளோத்தையும் பண்ணி எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய சொல்கிறத விட திருப்பியும் சொல்கிற ஒரு விஷயம், இதை பெரிய லெவலில் கொண்டு போங்க. அதுக்கு என்னோட ஏதாவது ஒரு சின்ன பங்களிப்பு இருக்கணும்னா நான் பண்ணுறேன். ஆனால் இது இந்த நேஷ்னல் இந்த இதில் போட்டிருக்கேன் இன்னைக்கு இன்றைக்கி அதுலேயும் அவார்டு வந்ததுனால் ரொம்ப பெருமையாக இருக்கும். இன்னும் நல்லா இது மாதிரி விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள். Thank you.